கத்தோலிக்கந்தான் சத்திய திருமறையின் கருவறை. கத்தோலிக்கந்தான் சத்திய திருமறையின் கருவறை. சத்திய திருமறைதான் உயிருடன் இருக்கும் இயேசு உலகிற்கு மறுமுறை வரும் வரை. கத்தோலிக்கந்தான் சத்திய திருமறையின் கருவறை. சத்திய திருமறைதான் உயிருடன் இருக்கும் இயேசு உலகிற்கு மறுமுறை வரும் வரை. இயேசு தன் திரு அவையை கட்டியது பேதுரு என்ற பாறை மீது. இயேசு தன் திரு அவையை கட்டியது பேதுரு என்ற பாறை மீது. இன்று வரை திரு அவையை கட்டி காப்பது கன்னி மரி என்ற புண்ணிய மாது. இயேசு தன் திரு அவையை கட்டியது பேதுரு என்ற பாறை மீது. இன்று வரை திரு அவையை கட்டி காப்பது கன்னி மரி என்ற புனித மாது. நான் அறிந்த வரையில் பிரிந்த சபையார் இயேசுவின் சொல்லை கேட்பதில்லை. நான் அறிந்த வரையில் பிரிந்த சபையார் இயேசுவின் சொல்லை கேட்பதில்லை. அவர்கள் நித்தியத்தின் உயிர் நாடியான சத்தியத்தையும் காப்பதில்லை. நான் அறிந்த வரையில் பிரிந்த சபையார் இயேசுவின் சொல்லை கேட்பதில்லை. அவர்கள் நித்தியத்தின் உயிர் நாடியான சத்தியத்தையும் காப்பதில்லை. அவர்கள் தன்னைத்தானே துதிப்பதால் அன்னை மரியை மதிப்பதில்லை. அவர்கள் தன்னைத்தானே துதிப்பதால் அன்னை மரியை மதிப்பதில்லை. உலகில் கடவுளின் அனுமதியின்றி கதிரவனும் உதிப்பதில்லை. அவர்கள் தன்னைத்தானே துதிப்பதால் அன்னை மரியை மதிப்பதில்லை. உலகில் கடவுளின் அனுமதியின்றி கதிரவனும் உதிப்பதில்லை. பிரிவினை என்பது அறிவினை இழந்தவர்களின் செயல். பிரிவினை என்பது அறிவினை இழந்தவர்களின் செயல். சத்திய திரு அவைதான் ஞானம் விளையும் வானக வயல். பிரிவினை என்பது அறிவினை இழந்தவர்களின் செயல். சத்திய திரு அவைதான் ஞானம் விளையும் வானக வயல். தேவாலயம் என்பது மாதா கோயில். தேவாலயம் என்பது மாதா கோயில். மாதா கோயில்தான் விண்ணகத்தின் வாயில். மாதா இல்லாத இடத்தில் அவர் மகனும் இல்லை. மாதா இல்லாத இடத்தில் அவர் மகனும் இல்லை. நான் அறிந்த வரையில் தேவபிதா தாயையும் மகனையும் பிரித்து வைப்பதும் இல்லை. மாதா இல்லாத இடத்தில் அவர் மகனும் இல்லை. நான் அறிந்த வரையில் தேவபிதா தாயையும் மகனையும் பிரித்து வைப்பதும் இல்லை.
இந்திய உலகில் அமெரிக்கா தான் கத்தோலிக்கர்கள் அதிகம் வாழும் நாடு. இன்றைய உலகில் அமெரிக்கா தான் கத்தோலிக்கர்கள் அதிகம் வாழும் நாடு. இன்றைய தினத்தில் அமெரிக்காவிற்கில்லை எந்த நாடும் ஈடு. எட்டாங்கன்றியால் இந்த பெருமை இழந்தது இங்கிலாந்து நாடு. எட்டாங்கன்றியால் இந்த பெருமையை இழந்தது இங்கிலாந்து நாடு. இங்கிலாந்து நாட்டிற்கும் எட்டாங்கன்றியால் தான் வந்தது கேடு. ஐரோப்பிய நாடுகளுக்கும் கம்யூனிசம் வந்தது. ஐரோப்பிய நாடுகளுக்கும் கம்யூனிசம் வந்தது. கம்யூனிச தத்துவம் கடவுளே இல்லை என்றது. ஐரோப்பிய நாடுகளுக்கும் கம்யூனிசம் வந்தது. கம்யூனிச தத்துவம் கடவுளே இல்லை என்றது. ஆசியா கண்டத்தில் பிலிப்பைன்ஸ் ஒன்றுதான் கத்தோலிக்க நாடு. ஆசியா கண்டத்தில் பிலிப்பைன்ஸ் ஒன்றுதான் கத்தோலிக்க நாடு. அதனால்தான் கடவுளின் ஆசியை பெற்றது அந்நாட்டு மக்களின் வீடு. கத்தோலிக்கர்கள் அதிகம் வாழும் நாட்டிற்கு கடவுளின் ஆசி கிட்டும். கத்தோலிக்கர்கள் அதிகம் வாழும் நாட்டிற்கு கடவுளின் ஆசி கிட்டும். அந்நாட்டில் அன்னை மரியின் அருள் மழையும் கொட்டும். கத்தோலிக்கர்கள் அதிகம் வாழும் நாட்டிற்கு கடவுளின் ஆசி கிட்டும். அந்நாட்டில் அன்னை மரியின் அருள் மழையும் கொட்டும். லூத்தர் அடித்த கூத்தை நம்பியவர்கள் பழம் பெருமையை இழந்தார். லூத்தர் அடித்த கூத்தை நம்பியவர்கள் பழம் பெருமையை இழந்தார். அவர்கள் இன்று இளம் பருவத்தை இழந்து கிள பருவத்தை அடைந்தார். லூத்தர் அடித்த கூத்தை நம்பியவர்கள் பழம் பெருமையை இழந்தார். அவர்கள் இன்று இளம் பருவத்தை இழந்து கிள பருவத்தை அடைந்தார். இன்று பல பேர்களுக்கு தெரிய வருகிறது கத்தோலிக்கத்தின் அருமை. இன்று பல பேருக்கு தெரிய வருகிறது கத்தோலிக்கத்தின் பெருமை. இப்போதுதான் பலருக்கும் புரிகிறது கன்னித்தாயின் அருமை. இன்று பல பேருக்கு தெரிய வருகிறது கத்தோலிக்கத்தின் பெருமை. இப்போதுதான் பலருக்கும் புரிகிறது கன்னித்தாயின் அருமை. விளக்கேற்ற ஒரு பெண் இல்லாத வீடு என்னாகும்? விளக்கேற்ற ஒரு பெண் இல்லாத வீடு என்னாகும்? வீட்டில் ஒரு பெண் இருந்தாத்தானே வீடெல்லாம் பொன்னாகும்.
விளக்கேற்ற ஒரு பெண் இல்லாத வீடு என்னாகும்? வீட்டில் ஒரு பெண் இருந்தால்தானே வீடெல்லாம் பொன்னாகும். மதிகேடர்கள் மரியாளை மறந்தார். மதிகேடர்கள் மரியாளை மறந்தால் அதனால் அவர்கள் உலகில் மரியாதையையும் இழந்தார். மதிகேடர்கள் மரியாளை மறந்தார், அதனால் அவர்கள் உலகின் மரியாதையையும் இழந்தார். அன்னை மரியாளே கத்தோலிக்கர் வெற்றிக்கு மூலம். அன்னை மரியாளே கத்தோலிக்கர் வெற்றிக்கு மூலம். நாம் அவர் மீது வைக்கும் பக்திதான் விண்ணுக்கும் மண்ணுக்கும் பாலம். அன்னை மரியாளே கத்தோலிக்கர் வெற்றிக்கு மூலம். நாம் அவர் மீது வைக்கும் பக்திதான் விண்ணுக்கும் மண்ணுக்கும் பாலம். தேவ பிதாவிற்கு தெரியாதது உலக பாவிகளுக்கு தெரியுமா? தேவ பிதாவிற்கு தெரியாதது உலக பாவிகளுக்கு தெரியுமா? பெந்தகோஸ்தாரின் ஜெபம் தூய ஆவிக்கு புரியுமா? தேவ பிதாவிற்கு தெரியாதது உலக பாவிகளுக்கு தெரியுமா? பெந்தகோஸ்தாரர்களின் ஜெபம் தூய ஆவிக்கு புரியுமா? நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்வதற்கு கடவுள் பொறுப்பல்ல. நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்வதற்கு கடவுள் பொறுப்பல்ல. அடுப்பரிக்கும் நெருப்பும் தூய ஆவியின் நெருப்பல்ல. நம்மையே நாம் ஏமாற்றிக் கொள்வதற்கு கடவுள் பொறுப்பல்ல. அடுப்பரிக்கும் நெருப்பும் தூய ஆவியின் நெருப்பல்ல. தண்ணீரில் மூழ்க படித்ததை விட வேதாகமத்தை முழுவதும் படி. தண்ணீரில் மூழ்க படிப்பதை விட வேதாகமத்தை முழுவதும் படி. வேதாகமத்தின் முன்னால் தொழுது உன் கண்ணீரை வடி. தண்ணீரில் மூழ்க படிப்பதை விட வேதாகமத்தை முழுவதும் படி. வேதாகமத்தின் முன்னால் தொழுது உன் கண்ணீரை வடி. நாம் இயேசுவை நோக்கி ஜெபித்தால் நமக்கு ஞானம் புலப்படும். நாம் இயேசுவை நோக்கி ஜெபித்தால் நமக்கு ஞானம் புலப்படும். பெந்தகோஸ்தாரின் ஜெபம் உலகில் உள்ள கலப்படம். நாம் இயேசுவை நோக்கி ஜெபித்தால் நமக்கு ஞானம் புலப்படும். பெந்தகோஸ்தாரின் ஜெபம் உலக என்பது உலக கலப்படம். கத்தோலிக்கர்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பவர் பரிசுத்த ஆவி. கத்தோலிக்கர்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பவர் பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவியிடம் திருமுழுக்கு பெறாதவர் பாவ அசுத்தம் போகாத பாவி.
கத்தோலிக்கர்களுக்கு திருமுழுக்கு கொடுப்பவர் பரிசுத்த ஆவி. பரிசுத்த ஆவியிடம் திருமுழுக்கு பெறாதவர் பாவ அசுத்தம் போகாத பாவி. இதை நான் சொல்லவில்லை, இயேசுதான் சொல்கிறார். இதை நான் சொல்லவில்லை, இயேசுதான் சொல்கிறார். அதனால் தான் கத்தோலிக்க குரு திருமுழுக்கில் மூவொரு இறைவன் பெயரை சொல்கிறார். இதை நான் சொல்லவில்லை, இயேசுதான் சொல்கிறார். அதனால் தான் கத்தோலிக்க குரு திருமுழுக்கில் மூவரு இறைவன் பெயரை சொல்கிறார். இதையெல்லாம் கத்தோலிக்கர் நன்கு அறிவார். இதையெல்லாம் கத்தோலிக்கர் நன்கு அறிவார். தூய ஆவியும் கத்தோலிக்கர்களுக்குத்தான் துணை புரிவார். இதையெல்லாம் கத்தோலிக்கர் நன்கு அறிவார். தூய ஆவியும் கத்தோலிக்கர்களுக்குத்தான் கருணை புரிவார். இதை நீ அறிந்து கொள்ள இயேசுவின் சொல்லை கேளு. இதை நீ அறிந்து கொள்ள இயேசுவின் சொல்லை கேளு. அதுதான் இருபுறமும் கருக்குள்ள வாளு. இதை நீ அறிந்து கொள்ள இயேசுவின் சொல்லை கேளு. அதுதான் இருபுறமும் கருக்குள்ள வாளு. இயேசு யாரையும் ஏமாறச் சொல்லவில்லை. இயேசு யாரையும் ஏமாறச் சொல்லவில்லை. இயேசுவின் சொல்லை துதிப்போர் இருமாப்பும் கொள்வதில்லை. இயேசு யாரையும் ஏமாற சொல்வதில்லை. இயேசுவின் சொல்லை துதிப்போர் இருமாப்பும் கொள்வதில்லை. இதையெல்லாம் இன்னும் அறிந்து கொள்ள திருப்புங்கள் வேதாகம பக்கத்தை. இதையெல்லாம் நன்கு அறிந்து கொள்ள திருப்புங்கள் வேதாகம பக்கத்தை. நாம் இயேசுவின் சொல்லை கேட்டால் இல்வாழ்விலும் காணலாம் சொர்க்கத்தை. இதையெல்லாம் இன்னும் அறிந்து கொள்ள திருப்புங்கள் வேதாகம பக்கத்தை. நான் இயேசுவின் சொல்லை கேட்டால் இல்வாழ்விலும் காணலாம் சொர்க்கத்தை.